நமஸ்காரம் பெங்களூர். சவுதிக்கு அப்புறம் பெங்களூர் போனான்னு என் டீம் சொன்னாங்க. பெங்களூர் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னா கோல்டோட பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி லைஃப்பில் செக்யூரிட்டி பில்ட் பண்ணலாம், that is ஜாபை ரிலவெண்ட்டாக எப்படி ஆக்க முடியும் ஃபைனான்ஷியலி, இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம், பேசலாம். உங்களை பெங்களூரில் பிப்ரவரி டுவெண்ட்டி எயித் அன்றைக்கி சந்திக்கிறேன். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட் வாங்குங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் இன்னும் டமாமில் இருக்கேன். பட் நீங்கள் இதை கேட்குற சமயத்தில் ச துபாய்க்கு வந்திருப்பேன். இங்கே ரொம்ப குளிர், ரொம்ப சர்ப்ரைசிங்லி குளிர். என்னோடய ஒரிஜினல் கிரிக்கெட் டிஷர்ட்டை, கிரிக்கெட் ஸ்வெட்டரை எடுத்து மாட்டிக்கிட்டேன். ஊருக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஊரை சுற்றி கித்தி பார்த்துட்டேன். ஆன்டினின்னு ஒருத்தரை பார்த்தேன், வினோத் கண்டுபிடிச்சான் அவரை. He was very helpful in identifying the old sites. ஏன்னா அவர் நைன்டீன் எயிட்டி டூவில் நான் கடைசியாக வந்த டைமில் தான் அவர் உள்ளே வந்திருக்கார். ஸோ அவருக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது. எங்களை சுற்றி காமிச்சிட்டார்.
ஓகே சார், வணக்கம் சார். எல்லாருக்கும் வணக்கம் சார். நேத்து மிஸ் பண்ண கேள்விகள் இன்னைக்கு சார்.
ம்
சார், இந்த கியூ த்ரீ ரிசல்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ்ல எடுத்துக்கிட்டோம்னா டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வந்து seven nought five crores profit பண்ணிருக்காங்க. வேற பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து three thousand around three thousand four hundred crores loss பண்ணிருக்காங்க.
ம் பேசஞ்சர் வெஹிக்கிள் லாஸை நீங்கள் பெருசாக கன்சிடர் பண்ண வேண்டாம்.
ம்.
இந்த லாஸுக்கு காரணம் வந்து ஜேஎல்ஆர்.
ம்.
ஜேஎல்ஆரை விட்டுட்டீங்கன்னா இது ப்ராஃபிட், ஹைலி ப்ராஃபிட்டபிளாக இருக்கும்.
ம்.
ஜேஎல்ஆர் வந்து அந்த சைபர் செக்யூரிட்டி அட்டாக்னால வந்த லாஸஸ் இது. இது லாங் டேர்மில் ஈவன் அவுட் ஆகிடும்.
ம்.
இதை இக்னோர் பண்ணுங்கள். இதை இக்னோர் பண்ணிவிட்டு போய் வேலையை பாருங்கள். அதனால தான் பிபி பாலாஜியை வந்து சேர்மன் போஸ்ட்லேருந்து மாற்றி ஜேஎல்ஆரோட சிஇஓவாக அமைச்சிருக்காங்க. பழைய இருந்த சிஇஓவை சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
ஓகே சார், இதுல இன்னொரு கேள்வி. இப்போ லாஸ்லயே வந்து இந்த ஷேர் இந்த லெவல்ல இருக்கு அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி லாஸை மிட்டிகேட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், அப்ப அதோட நெக்ஸ்ட் லெவல் மூவ்மெண்ட்னு இருக்கிறப்போ நான் இந்த லாஸை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இதுல கொஞ்சம் உள்ள இறங்கி நிறைய
டெஃபினட்டாக நீங்கள் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிளோட ப்ரைஸ் ஹையாக இருந்தாலும் இவாக்கோவை நீங்கள் டீப்பாக படிச்சிருக்கீங்க.
ம்.
அதனால் உங்களால் வந்து டெஃபினட்டாக இது வந்து இவாக்கோ முழுகி பெருசாகும். இது ரெண்டுத்தையும் நீங்கள் கன்சிடர் பண்ணுறதுல லாங் டேர்மில் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும்.
ஓகே சார், எங்களுக்கு வந்து ஆக்சுவலா வந்து பார்த்தோம்னா வெஹிக்கிள்ஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் டாடா மோட்டார்ஸை விட்டா பிஇ கம்மியா இருக்கிறது இந்தியால எதுவுமே இல்லைன்ற சுச்சுவேஷன் தான் இருக்கு சார். அதனால தான் கேட்கிறோம். அடுத்தது சவுத் இந்தியன் பேங்க் உடைய சிஇஓ பிஆர் சேஷாத்ரி ரிட்டையர் ஆகுறாரு. நீங்க வந்து அடிக்கடி சொல்றது பிஆர் சேஷாத்ரி அதை டேர்ன் அரவுண்ட் பண்ணிடுவாரு, டேர்ன் அரவுண்ட் பண்ணிடுவாருன்னு. இப்போ அவர் அவ்வளவு நல்லா பண்றவரா இருந்தா ரிட்டையர்மெண்ட்டை இன்னொரு ரெண்டு வருஷம் தள்ளி போடுறதுக்கு ஏன் மேனேஜ்மெண்ட் முன் வரல அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது இல்ல சார்?
மேனேஜ்மெண்ட் முன் வந்தாங்க. இவர் பர்சனல் ரீசன்ஸுக்காக வெளில போகிறாரு.
ம்.
இவர் போய் இன்னொரு பேங்க் பேங்க்கில் சேருவார், இல்லாட்டா இன்னொரு ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு போவாருங்கிறது தான் தெரியும்.
ம்.
அந்த பேங்க்கு ஃபைனான்ஸ் கம்பெனி, இந்த கம்பெனி நல்லா டேர்ன் ஓவர் ஆகிடுச்சு, நல்லா இந்த டிப்புங்கிறது உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
இவங்களும் ஒரு நல்ல மேனேஜர், இன்னொரு பிஆர் சேஷாதிரியே பிடிச்சி வருவாங்கங்கிறதுல எனக்கு சந்தேகமே இல்லை. இந்த பேங்க்கில் லாங் டேர்மில் கர்நாடகா பேங்க், சவுத் இந்தியன் பேங்க்கில் ப்ராப்ளம் வந்து இந்த யூனியன் தான்.
ஓகே. பட் அந்த பிரச்சனையை அவர் சால்வ் பண்ணிட்டு தான் வெளியே போறாருன்னு கேள்விப்பட்டோம் சார். அதனால கேட்கிறேன்.
ஓரளவுக்கு சால்வ் பண்ணியிருக்கிறாரு. வந்து ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டிருக்காரு.
Okay sir. அடுத்தது ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் கியூ த்ரீல வந்து அவங்களோட profit forty eight percent increase ஆயிருக்கு. ஐடிஎஃப்சி இன்னும் உங்களுடைய பட்டாஸ் லிஸ்ட்ல இருக்கா, இல்ல வைர ஊசி ஆயிடுச்சா sir? Price to book one point six இருக்கு.
இல்லை, இன்னும் பட்டாசு லிஸ்ட்டில் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு அப்பப்போ once a week you can consider. இது வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு லாங் டேர்மில் இன்னும் அவருக்கு இரு பத பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் இருக்குது.
ம்.
லாங் டேர்மில் இது டெஃபினட்டாக அடுத்த டாப் ஃபைவ் இந்தியன் பேங்க்ஸில் ஒன்றா இது டெஃபினட்டாக வரும்.
Okay sir. Sir, அடுத்தது வந்து கெவின் வார்ஷ் முக்கியமா சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் வந்து ஃபெட்டோட பேலன்ஸ் ஷீட்டை ஷ்ரிங்க் பண்ணுவேன், அதாவது டெட்டை வந்து குறைக்கிறதுக்கான ஒர்க் என்ன உண்டோ அதை நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது மார்க்கெட்ல எந்த மாதிரியான ஒரு இம்ப்ளிகேஷன்ஸ் கொடுக்கும்? இது வந்து மார்க்கெட்டுக்கு டஃபர் டைம்ஸ் அஹெட் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் படிக்க முடியுது. ஸோ
டெஃபினட்டாக இது கெவின் வார்ஷ் வந்து பேலன்ஸ் ஷீட்டை குறைச்சாருன்னா, ஏன்னா ஒன் ஒன் ட்ரில்லியன் இருந்த பேலன்ஸ் ஷீட்டை டென் ட்ரில்லியன் ஆக்கிட்டாங்க. இவர் ஒரு ரெண்டு ட்ரில்லியன் கட் பண்ணால் கூட மார்க்கெட்டில் பீதியை கிளப்பும். ஸ்டாக் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கெல்லாம் டஃப் டைம்ஸ் இது. இந்த த்ரெட்டை அவர் பண்ணாருன்னா காஸ்ட் ஆஃப் மணி ஏறும், இன்ட்ரெஸ்ட் ஏறும், கோல்டில் நம்மளுக்கு திரும்பி ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்.
ம். ம். ஆ ஓகே. பட் மார்க்கெட்ல இப்ப நம்ம கொஞ்சம் சூதானமா இருக்கணும்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
கேர்ஃபுல்லாக இருக்கணும். மார்க்கெட் டெஃபினட்டாக கிராக் ஆகும். இதை பண்ணாருன்னா மார்க்கெட் முதல்ல விழும்.
Okay, okay sir.
இது டெஃபினட்டாக வந்து இதை அவர் டெஸ்ட் பண்ணார்னா கோல்டோட விலை டெஃபினட்டாக கிராக் ஆகும்.
கிராக் ஆகும் அப்படின்னா கீழே போகும்னு நினைக்கிறீங்களா, மேல போகும்னு நினைக்கிறீங்களா சார்?
கீழே போகும். அவர் இதை பண்ணார்னா கோல்டோட விலை இறங்கிறதுக்கு சான்ஸு ரொம்ப பிரகாசமாக இருக்குது.
ம்.
ஃபெட்டோட பேலன்ஸ் ஷீட்டை சப்ஸ்டான்ஷியலாக குறைச்சார்னா கோல்டு ஒரு முந்நூறு நானூறு டாலர் வருங்க, நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் பிரகாசமாக இருக்குது.
ம்.
அதுக்கு முன்னாடியே நாலாயிரத்தி ஐநூறு போயிடுச்சுன்னா அந்த டைமில் நாலாயிரம் வரைக்கும் இறங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. If he carries out this threat.
Okay, okay. Fine sir. Sir, அப்புறம் வந்து இந்த ஏஐ வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துல எல்லாம் middle, I mean entry level jobs எல்லாத்தையும் டெமாலிஷ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி ஆந்த்ரோபிக்கோட சிஇஓ சொல்லியிருக்காரு. அண்ட் யூஎஸ் உடைய சாஃப்ட்வேர் ஸ்டாக்ஸ் எல்லாம் அரௌண்ட் ஒன் ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு போன வாரத்துல விழுந்திருக்கு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க sir? What will be the next for I T companies?
Entry level software jobs டெஃபினட்டாக போகும்.
ம்.
சாஃப்ட்வேர் அஸ் அ சர்வீஸ் யாரெல்லாம் மெயினாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் டெஃபினட்டாக ப்ராப்ளம் ஆகும். அதனால தான் நம்ம ஊர்லேயே ஐடி ஸ்டாக்ஸ்லாம் கரெக்ட் ஆச்சு. பட் என்னோடய ஃபீலிங் என்னென்னா, ஆந்த்ரோப்பியை யூஸ் பண்ணுறதுக்கே உங்களுக்கு ஆள் வேணும். ஏன்னா அமெரிக்கன்ஸால் யூஸ் பண்ண மாதிரி நிறைய இந்தியன்ஸுக்கும் அது புரியாது.
ம்.
ஸோ The skill set will change, but employment will be there. நிறைய என்ட்ரி லெவல் ஜாப்ஸ் டெஃபினட்டாக அவர் சொன்ன மாதிரி போகும்.
Okay sir. So அந்த ஸ்கில் செட் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்கில் செட்டுக்கு தகுந்த மாதிரி நாம அப்கிரேட் பண்ணிக்கணும், அப்ஸ்கில் பண்ணிக்கணுங்கிறது தான் point.
Yes yes yes.
Okay sir. And அடுத்தது வந்து ஃபெடரல் பேங்க்ல நைன் பாயிண்ட் நைன் நைன் பர்சன்ட் வாங்குறதுக்கு, பிளாக் ஸ்டோன் வாங்குறதுக்கு அப்ரூவல் கிடைச்சிருக்குன்னு.
இந்த கேவிஎஸ் மணியன் உள்ள கொண்டு வந்திருக்கார் ஃபண்டை.
என்ன சார் ஒண்ணு ம்.
கேவிஎஸ் மணியனும் அக்ரெசிவாக க்ரோ ஆகும். ஐடிஎஃப்சிக்கும் ஃபெட்ரல் பேங்க்கும் போடு போட்டின்னு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போ அடிச்சுப்பாங்க.
பட் ஃபெடரல் பேங்க் வந்து ரொம்ப வருஷமா இருக்கிற பேங்க் இல்ல சார்?
அதனால லெகசி ப்ராப்ளம்ஸ் இருக்கும்ல, யூனியன் அதெல்லாம் தாரா இருக்கும்ல.
Okay okay. But இப்போ இவங்க இன்டர்நேஷனல் ஸ்டேக் ஹோல்டர்ஸை உள்ள கொண்டு வராங்க அப்படின்னா அது விற்கிறதுக்கு சமம் தானே சார் அது? இப்போ வான் வான்பர்க் பிங்கஸ் வான்பர்க் பிங்கஸ் ஐடிஎஃப்சில பண்ண மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
விற்கலாம் மாட்டாங்க சார், ஆல்ரெடி வந்து அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. See, finally control has to be with Indians only. So இது ஃபாரின் கண்ட்ரோல்லாம் போகாதே தவிர, பட் போத் is பலே சரியான போட்டின்னு ஒரு இடத்துல வரும்.
ஆ ஓகே ஓகே. ம். ம், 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 ம். சபாஷ், சரியான போட்டி.
ம்.
எனக்கு ஒரு மெயில் ஒன்று வந்ததுங்க சார். ஐடிசில இருந்து ஒரு மெயில் வந்தது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு அந்த மெயில் வந்திருக்கும். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆறு ரூபாய் ஐம்பது பைசா உங்களுக்கு கொடுத்துருவோம். எப்ப அந்த டிவிடெண்ட் வரும், இன்ட்ரிம் டிவிடெண்ட் வரும்னா பிப்ரவரி இருபத்தி ஆறுல இருந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு இந்த பணம் வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அந்த வந்த டிவிடெண்ட்டை திரும்பி ஐடிசிலே இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ Okay okay sir. அதுல அவங்க சொல்லியிருந்தது என்னன்னா, நாங்களே பத்து பர்சன்ட் டிடிஎஸ் புடிச்சிட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
பேன் வந்து ஆதாரம் லிங்க் ஆகாம இருந்தா டுவெண்ட்டி பர்சன்ட் புடிச்சிட்டு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ வந்து அது பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல உங்களுக்கு டிவிடெண்ட் வந்தது அப்படின்னா அதை பிடிப்போம், இல்லைன்னா பிடிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு ஆயிரம் ஷேரோ ரெண்டாயிரம் ஷேரோ வச்சிருக்கிறவங்க எல்லாத்துக்குமே டாக்ஸ் போகும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா சார்? இந்த டாக்ஸ்ல என்ன ப்ராப்ளம் வரும் சார் இதுல? அதை என்னால திரும்பி வாங்கிக்க முடியுமா?
திரும்பி நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி வாங்கிக்கலாம்,
வாங்கிக்க முடியும்.
வாங்கிக்க முடியும்.
இல்ல அது என்னோட சேலரி ஸ்லாப்ல போய் விழுமா சார்?
உங்கள் சேலரி ஸ்லாப்பில் தான் விழும்.
ம்.
பட் அது உங்களோட டேக்ஸ் பெய்டு மாதிரி கணக்கு வரும்.
ம்.
நீங்கள் அதை வாங்க முடியும். நீங்கள் வந்து எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணால் நாங்கள் டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுவோம்.
Okay sir. அப்போ என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டான்னு மட்டும் சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார். என்னோட சேலரி டென் லேக் இருக்கு, டிவிடெண்ட் ஒரு பண பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்திருக்குன்னா அது ஆட் ஆயிடும். நான் வந்து டிடிஎஸ் ஃபைல் பண்ணி வாங்கிக்கலாம். I mean I T returns file பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆமாம்
வேற என்னோட சேலரி டுவெல் லேக் இல்ல தேர்ட்டீன் லேக் இருக்கு அப்படின்னா எனக்கு வந்து அந்த டாக்ஸ் ஸ்லாப்ல போய் நான் அதுக்கு டாக்ஸ் கட்டின மாதிரி கணக்கு எடுத்துக்கணும்.
ஆமாம்
கரெக்டா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே சார். ஸோ எல்லாருக்கும் இந்த மெயில் வந்ததுனால ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அடுத்தது கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்பாங்கன்றதுனால இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டலாம் அப்படின்றது சார். சார் அடுத்தது ரெண்டு மூணு shares sir.
ஆமாம்.
Tamil Nadu Mercantile Bank உடைய ரிசல்ட்ஸ் நல்லா வந்திருக்கு.
ம்.
அண்ட் அவங்களுடைய
ஆ ஐபிஓ ப்ரைஸ் மேலே நூறுரூவாய்க்கு மேலே போயிடுச்சு.
ம்.
ஐபிஓ ப்ரைஸு கீழே இருக்கிறச்ச கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்னேன். இன்னும் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகல.
ம். ம்.
ஓனர்ஷிப் ப்ராப்ளம் சால்வ் ஆச்சா இன்னும் கிரேட்டர் ஹைட்ஸ் போகும் இந்த பேங்க்.
ஓகே. இத வந்து நீங்க ஒரு ஐடிஎஃப்சி ஃபெடரல் பேங்க்கு ஈக்குவலா எதிர்பார்க்கிறீங்களா சார்?
அது ஓனர்ஷிப் ரிசால்வ்ஸ் ரிசல்ட் ரிசால்வ் ஆனால் அதுக்கு ஈக்குவலாக வந்துடும். பட் அது ரிசால்வ் ஆகிறதுக்கு பல வருஷங்கள் ஆகும்.
ஓகே. ஓகே. அது வரைக்கும் பொறுத்து இருக்கிறதுக்கு ரெடியான்றது கேள்வி.
ஆமாம்,
ஆனா நீங்க இந்த ஷேர பொறுத்தவரைக்கும் ரொம்ப வருஷமா அதுதான் சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப வருஷம் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா கன்சிடர் பண்ணுங்கன்னு. அதுல உங்களுடைய ஸ்டாண்ட் மாறவே இல்ல.
மாறவே இல்லை.
Okay sir. அடுத்தது வந்து டாடா பவர் சார். அவங்களுடைய கியூ த்ரீயும் வந்திருக்கு.
அது சார், அவங்களோட கியூ த்ரீ ரிசல்ட்ஸ் ஃப்ளாட்டாக இருந்தாலும் எனக்கு அந்த முந்த்ராவோட பவர் பிளான்ட்டோட இஷ்யூ வந்து படுத்தும்.
ம்.
அதுதான் அவங்களோட அக்கிலஸ் ஹீலு.
ம்.
அவங்க வந்து கொடுக்க வேண்டிய பணத்தை கவர்மெண்ட்டு அவங்களுக்கு கொடுக்கல.
ஓகே.
நாலு ultra mega power plant announce பண்ணாங்க கவர்மெண்ட்டு.
ம்.
தசானில் ஒன்று, கிருஷ்ண கிருஷ்ணாப்பட்டினத்தில் ஒன்று, ஒன்று முந்த்ரா, ஒன்று ஒன்று இடத்துல.
ம்.
இந்த நாலு பேரில் வெறும் டாட்டா மட்டும்தான் ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணான்.
ம்.
அந்த ப்ராஜெக்ட் அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபெயிலியர்.
ம்.
That is, அவங்க போட்ட பணத்துக்கு வர ரிட்டர்ன் அதில் கிடைக்கல. கோல் ப்ரைஸ் அவங்க அசியூம் பண்ணி கோட் பண்ணாங்க. அந்த கோல் ப்ரைஸ் அதோட ஏறிடுச்சு. இந்தோனேஷியாவில் அவங்களால கோல் வாங்கி இந்தியா கொண்டு வர முடியல. ஏன்னா இந்தியன் நேஷன் கவர்மெண்ட் வந்து பொசிஷனை மாற்றிக்கிட்டாங்க. ஸோ ஓவராலாக இந்த கம்பெனி வந்து நல்ல கம்பெனி இருந்தாலும் ரொம்ப ஹைலி ஓவர் வேல்யூட். வேடிக்கை தான் பார்க்க முடியும்.
Okay sir. Thank you sir. இவ்வளோ நேரம் உங்களுடைய டைம ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கான விளக்கங்கள குடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
டெஃபினட்டாக இந்த வால்ஸ் கெவின் வால்ஸ் சொன்னதை சொன்னார்னா கோல்டும் வெள்ளியும் பாட்டம் கைண்டிடும்.
வெள்ளி ஆல்ரெடி அப்படி அந்த அத நோக்கி தான் போயிட்டு இருக்கு சார்.
ஸோ கோல்டு விழத்துக்கு சான்ஸ் இருக்குது.
ம்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஃபைனான்சியல் லிட்ரஸி மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் டென் டுவெல்லுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக் இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Money Pechu டாட் காம் வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சும் நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.